ரஜினி நடித்த jailer படத்தின் hindi உரிமை ரூபாய் பதினாலு கோடிக்கு விற்பனையாகிய நிலையில் அவர் மகள் இயக்கிய rajinikanth நடித்த lal salaam படம் ரூபாய் பதினைந்து கோடி hindi உரிமை விற்கப்பட்டதாக சினிமா நாரதர் தகவல் கூறுகிறார். ayodhiyaயில் ramar kovil திறக்கப்பட்டதை அடுத்து இந்தியாவின் பல பகுதிகளிலிருந்து bhakthargal வந்த வண்ணம் உள்ளனர். bhakthargal வசதிக்காக பிப்ரவரி ஒன்று முதல் எட்டு வழித்தடங்களில் விமான சேவை ayodhiyaக்கு அறிமுகப்படுத்தப்பட உள்ளது. சென்னை, மும்பை, டெல்லி, ஜெய்ப்பூர், அகமதாபாத், பெங்களூர், பாட்னா மற்றும் தர்பங்கா ஆகிய இடங்களிலிருந்து விமானங்கள் ayodhiyaக்கு தொடங்கப்பட்டுள்ளது. தமிழகத்தின் வரலாற்று பெருமையையும் முதலீட்டாளர்களுக்கு உகந்த சூழலையும் spain இல் நடைபெற்ற முதலீட்டாளர்கள் மாநாட்டில் எடுத்துரைத்து தமிழ்நாட்டில் தொழில் தொடங்கிய தொடங்க உள்ள முன்னணி நிறுவனங்களின் பட்டியலை தெரிவித்ததாகவும் இதனால் spain இலிருந்து தமிழகத்திற்கு முதலீடுகள் கிடைக்கும் என்று முதலமைச்சர் ஸ்டாலின் தனது எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். கல்லூரிகளில் மாணவர்களுக்கிடையே ragging செய்வது சட்டப்படி குற்றமாகும். ஆனால் இதை மீறி சென்னையில் தனியார் கல்லூரி ஒன்றில் பொறியியல் படிக்கும் சீனியர் மாணவர்கள் அதே கல்லூரி மாணவரை நிர்வாணப்படுத்தி அடித்து துன்புறுத்தி ragging செய்து வீடியோவும் எடுத்துள்ளனர். மேலும் அவரிடமிருந்து ரூபாய் பத்தாயிரத்தை பறித்து கொண்டுள்ளனர். இது பற்றி புகார் அளிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சென்னை ஐஐடி விஞ்ஞானிகள் ஒரு புதிய முயற்சியில் ஈடுபட்டுள்ளார்களாம். ஒரு மனிதனிடமிருந்து மற்றொரு மனிதனை அடையாளம் காண நுரையீரலிருந்து வெளிவரும் மூச்சுக்காற்றில் ஏற்படும் ஏற்ற இறக்கங்களை வைத்து அதன் வேறுபாடுகளை கொண்டு இதை சாத்தியமாக்கலாம் என்பதை தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி உருவாக்க உள்ளார்களாம். இதன் மூலம் ஸ்மார்ட் போன்களை அன்லாக் செய்ய கைரேகை, கருவிழிகளை பயன்படுத்துவது போல மனிதனின் மூச்சுக்காற்றையும் பயன்படுத்த முடியும். ஜெர்மனி நாட்டில் ஏற்பட்டுள்ள பொருளாதார வீழ்ச்சியிலிருந்து மீள்வதற்காக ஊழியர்கள் உடல் மற்றும் மனநிலை ஆரோக்கியத்துடன் இருப்பதோடு உற்பத்தியையும் அதிகரிக்க செய்ய ஒரு புதிய முயற்சியாக பிப்ரவரி ஒன்றாம் தேதி முதல் ஜெர்மனியில் வாரத்தில் மூணு நாட்கள் விடுமுறை, நாலு நாட்கள் வேலை நாட்கள் என்ற முறையை ஆறு மாதங்களுக்கு நடைமுறைப்படுத்த உள்ளார்களாம்.
சின்னத்திரை நடிகர் பாலா இலவசமாக மக்களுக்கு வழங்கும் ஐந்தாவது ஆம்புலன்ஸ். மனம் குளிர்ந்த மலை கிராம மக்கள். இந்திய ரூபாயின் மதிப்பு கணிசமாக உயர்வு. கடும் சரிவை சந்தித்த ஆசியாவின் பிற நாணயங்கள். பத்து ஆண்டுகளில் சுமார் இருபத்தைந்து கோடி பேர் வறுமையிலிருந்து விடுபட்டுள்ளதாக நிதி ஆயோக் அறிக்கை. வடசென்னை மக்களின் வசதிக்காக மாதாவரத்திலிருந்து தென் மாவட்ட பேருந்துகள் இயக்கம் அமைச்சர் சிவசங்கர் தொடங்கி வைத்தார். நடிகர் தனுஷ் இப்பொழுது சேகர் கம்முலா இயக்கும் படத்தில் நடித்து வருகிறார். திருப்பதியில் பட ஷூட்டிங் நடைபெறுவதால் bhakthargal அவதி.
பனிரெண்டு ராசிகளுக்கான நாளைய நாள் பலன். மேஷம், குடும்ப வாரிசுகள் பற்றிய கவலை நீங்கும், மகிழ்ச்சி ஏற்படும். ரிஷபம், கணவன் மனைவி உறவு மிக்க மகிழ்ச்சியாக இருக்கும். மிதுனம், வேலை செய்கிற இடத்தில் நல்ல பெயர் எடுக்க நன்றாக உழைக்க வேண்டும். கடகம், குடும்பத்தில் உள்ள அனைவரும் உங்களின் செயலுக்கு கட்டுப்படுவர்.
சிம்மம், பணவரவு சுமாராக இருக்கும், செலவுகளை சமாளிப்பீர். கன்னி, மனம் ஒரு நிலையில் இல்லாமல் சஞ்சலப்படும், மன அமைதி தேவை. துலாம், பிள்ளைகள் செயல்பாடுகள் கவலை தரும் வாய்ப்பு. விருச்சிகம், உணவினர்களுக்காக பணம் செலவழிக்கும் நிலை ஏற்படும். தனுஷு, சுயநலமாக காரியங்கள் செய்தால் அது மன அமைதியை கெடுக்கும். மகரம், பொறுமை மிகவும் அவசியம், எதற்கும் கோபப்படாமல் இருப்பது நல்லது. கும்பம், பணத்தட்டுப்பாடை சமாளிக்க அதிரடி நடவடிக்கை எடுப்பீர். மீனம், பண விஷயங்களில் எச்சரிக்கை மிகவும் அவசியம்.